உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
புத்தாண்ட வரவேற்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிளான்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த பிளான்ஸ் எல்லாத்தையும் ஓரம் வைக்க சொல்லிட்டு காண்டம் பாக்கெட்டை கையில கொடுத்து welcome பண்ணி சர்ச்சையில சிக்கி இருக்காங்க இங்க ஒரு பப் உரிமையாளர்.
கலர்ஃபுல்லான வான வேடிக்கைகள், கண்கவர் நிகழ்ச்சிகள், ஆட்டம் பாட்டம் என புத்தாண்டை கொண்டாடுவதற்கு ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமான திட்டமிடல்களை வைத்திருப்பார். புது வருட பிறப்பு புத்துணர்வை அள்ளித்தர வேண்டும் என கோயில்கள், தேவாலயங்களில் ஃபேமிலி ஆடியன்ஸ் கூடினால் சிங்கிள்களும் கமிட்டட் கப்பிள்ஸ்களும் படையெடுக்கும் இடமாக பப்புகளும் மதுபான விடுதிகளும் உள்ளன. காதை கிழிக்கும் டிஜே மியூசிக், டிஸ்கோ லைட்ஸ், பெரிய LED திரை, விதவிதமான மதுபானங்கள் என நியூ இயர் பார்ட்டியை மறக்க முடியாத அனுபவமா மாற்றுவதற்கு பப் உரிமையாளர்கள் அதீத மெனக்கெடல்களில் ஈடுபடுவதுண்டு. ஒவ்வொரு புது வருட பிறப்பின் போதும் தனியாருக்கு சொந்தமான இடங்களிலும் பிரைவேட் பார்ட்டிகளை நடத்திக் கொள்ள அரசாங்கமே அனுமதி அளிப்பதுண்டு. அதன் காரணமாக நியூ இயர் பார்ட்டியில் கலந்து கொள்ளும் இளம் பெண்களுக்கு ஃப்ரீ என்ட்ரி, அதிலும் முரட்டு சிங்கிள் கேர்ள்ஸுக்கு அன்லிமிட்டெட் பியர் போன்ற எக்கச்சக்கமான ஆஃபர்களோடு பல இன்விடேஷன்கள் சமூக வலைதளங்களில் அதிக அளவில் பகிரப்பட்டு வருகின்றன. இந்த சூழலில்தான் மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் உள்ள ஹை ஸ்பிரிட் பப் அவர்களுடைய நியூ இயர் இன்விடேஷனுக்கு காண்டம் பாக்கெட்டுகளை அனுப்பி இளைஞர்களை திக்குமுக்காட வைத்திருக்கிறது. ஆம், 2025ஆம் ஆண்டை வரவேற்பதற்காக மேற்குறிப்பிட்ட பப்பிலும் பார்ட்டி கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். அதற்கான டிக்கெட் முன்பதிவும் தொடங்கியிருக்கிறது. வாடிக்கையாளர்களை கவருவதற்காக நியூ இயர் இன்விடேஷனோடு ஆணுறை பாக்கெட்டையும் கொடுத்திருப்பது தற்போது சமூக வலைதளத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. பப் உரிமையாளரின் இந்த செயலை கண்டித்த உள்ளூர் இளைஞர் காங்கிரஸ் பிரமுகர் அக்ஷய் ஜெயின் என்கின்ற சமூக ஆர்வலர் அழைப்புதலில் ஆணுறை வழங்கியதற்கு ஆட்சேபனை தெரிவித்து புனே போலீசிடம் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து அக்ஷய் ஜெயின் தெரிவிக்கையில், நாங்கள் பார்ட்டி கொண்டாட்டங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் நியூ இயர் அழைப்புதலோடு ஆணுறை அனுப்பியிருப்பது புனேவின் மரபுக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் எதிராக உள்ளது என கருதுகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது இந்த விவகாரம் சமூக வலைதளத்தில் பரவலான விவாதங்களுக்கு வழிவகுத்திருக்கிறது. அதோடு பிரபல ஆன்லைன் ஷாப்பிங் செயலியும் சென்ற வருடம் மும்பையைச் சேர்ந்த அஞ்சலி என்ற பெண் ஒரே வருடத்தில் 482 ஆணுறை பாக்கெட்டுகள் வாங்கியுள்ளதாகவும் வருகிற புத்தாண்டை காதலோடு வரவேற்போம் என பப்ளிசிட்டி செய்து வருகின்றனர். ஆன்லைனில் வீட்டு உபயோகம் மற்றும் மளிகை பொருட்களை விற்கக்கூடிய இந்த நிறுவனத்தின் மார்க்கெட்டிங் யுக்திக்கும் தற்போது பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். அதே நேரம் புனே பப்பும் ஆன்லைன் ஷாப்பிங் நிறுவனமும் பெண்கள் கருத்தரிக்காமல் இருப்பதற்கு ஆணுறைகள் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சிலர் கருத்து தெரிவித்து வருவதை பார்க்க முடிகிறது. நியூ இயர் இன்விடேஷனோடு ஆணுறை வழங்கிய பப் மீது நடவடிக்கை பாயுமா அல்லது அவர்களின் செயல் விழிப்புணர்வாக மாறுமா என்பது போக போக தெரிந்துவிடும். குற்றங்கள் குறைந்து நாட்டிலும் வீட்டிலும் மகிழ்ச்சி பொங்கிட குற்றச்சரித்திர நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.